U G T R B C V list English வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வெளியாகிருக்கு. எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி கட் ஆஃப் மார்க்கும் ஐயா தான் வந்திருக்கு. பிசி நூற்றி பத்து, எம்பிசி நூற்றி ஒன்பது புள்ளி அஞ்சு, எஸ்சிஏ தொண்ணூற்றி ஒன்பது, எஸ்சி நூற்றி மூணு, எஸ்டி எழுபத்தஞ்சு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு நூற்றி ஒன்பது மார்க் எடுத்தும் கூட ஆசிரியர் பணி கிடைக்காதனால தான் உருவாகியிருக்கு. பதினோரு ஆண்டுகால காத்திருப்புக்கு அப்புறம் எக்ஸாம் வைக்கிறாங்க. அதுலேயும் இங்கிலீஷ்க்கு வெறும் முந்நூற்றி எழுபத்தேழு வேகன்சி தான் கொடுத்துருக்காங்க. கொஷின் பேப்பர்லையும் ஏகப்பட்ட குளறுபடி இருக்குது. இவ்வளோ மார்க் எடுத்தும் இப்படி ஆகிடுச்சு அப்படிங்கிற மனநிலை தான் தேர்வுகள் மத்தியில் இப்போ எழுந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எவ்வளவோ குழந்தைங்க அரசு பள்ளியில் இப்போ சேர்ந்துட்டு தான் வந்துட்டு இருக்காங்க, சேர்ந்தும் இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது ஆசிரியர் பணியிடங்கள் அதிகமாகவே வந்து பார்த்திங்கன்னா காலியாக இருக்குது. இவங்க நினச்சா அதை வந்து நிரப்பலாம். ஆனால் இவங்க நிதிநிலையை காரணம் காட்டி எப்போவுமே அதை தட்டி கழிச்சிட்டு தான் இருக்காங்க. மேலும் உங்களுடைய கருத்துக்களை ஏதாவது தெரியப்படுத்தணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட யூஜிடிஆர்பி டீச்சர்ஸ் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ மறக்காமல் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனலில் இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.